Hi friends, welcome to Relax Recipes. என்ன தான் கிச்சனை ஆர்கனைஸ் பண்ணி கபோர்டுக்குள்ளே எல்லா ஐட்டத்தையும் வச்சுக்கிட்டா கூட ஒரு சில பொருட்களை நம்ம கவுண்டர் டாப் மேலேயே வைக்க வேண்டியது இருக்குது. சீனி, காபி பொடி, டீ தூள், உப்பு இதெல்லாம் நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அதெல்லாம் கவுண்டர் டாப் மேலேயே வச்சுருப்போம். நான் ஏற்கனவே டப்பா போட்டு தான் எல்லாத்தையும் செட் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தாலுமே அது ஒரு மாதிரி ஆர்கனைஸ் இல்லாமல் வரிசையாக அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்காக கொஞ்சம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டப்பா, ஒரு சில பொருட்கள் வாங்கியிருக்கேன். இதை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கவுண்டர் டாப் ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு ஐடியா இருந்தால் இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இது வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒமேகா எக்ஸ்க்ளூசிவ்ல வாங்கினேன். இது வந்து ப்ரொமோஷன் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எனக்கு எது யூஸ் ஆகும் அப்படின்னு தோணுச்சோ அதை வாங்கியிருக்கேன். அதோட ரேட்டையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த நம்ம டீ பவுடர், காஃபி பவுடர், அப்புறம் வந்து சுகர் இதெல்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பாக்ஸ். ஆல்ரெடி நான் வந்து ஒரு மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸ் யூஸ் பண்ணுறேன். அது வந்து ஒரு பிளாஸ்டிக் தான். அது கொஞ்சம் வந்து ரொம்ப டல் ஆகிட்டு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே டல் ஆகிட்டு. அதனால இந்த தடவை எவர் சில்வரில் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து செட்டுங்க. இது வந்து ஒரு செட்டு வந்து ஒரு செட் ஆஃப் 3ங்க. சுகர், காஃபி, அப்புறம் டீ பவுடர் எடுத்துக்கலாம், இல்லை இது வந்து சால்ட் எடுத்துக்கலாம். சால்ட் அங்கே இல்லை, அதனால நான் சுகரே எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு வந்து காஃபி பவுடர் எப்போதுமே உள்ளதாக வச்சிருப்பேன், ஃபில்டர் காஃபி பொடி, காஃபி, டீ தூள், சீனி, அப்புறம் வந்து உப்பு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இது வந்து சில்வர், எவர் சில்வர் கண்டெய்னர், நல்ல ஒரு ஏர்டைட்டாக தான் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இது வந்து செட்டு வந்து 1065 போட்டிருந்தாங்க. இது நல்ல ஹை குவாலிட்டி சில்வர் அப்படிங்கிறதுனால இந்த ரேட்டு. இதில் டின்னு அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. நான் ஏற்கனவே அந்த மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்ன பாருங்க. அதனால இந்த தடவை இந்த மாதிரி சில்வரில் மாற்றிட்டேன். அப்புறம் இது வைக்கிறதுக்கு வந்து நான் வந்து அந்த ஆர்கனைசர் செட்டு மாதிரி தான் நிறைய பார்த்தேன். அது எதுவுமே எனக்கு செட் ஆகலை. ஏன்னா எல்லாமே 2 லேயர் 3 லேயர் இப்படி வச்சிருக்காங்க. எனக்கு தேவை இந்த 3 பாக்ஸ் தான் வைப்பேன். இது போக ஆயில் பாட்டில் தான் வைப்பேன். அதுக்கு எதுக்கு அத்தனை லேயர் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வைக்கல. அந்த ஆயில் பாட்டில்ஸ் பார்த்தீங்க, அதனால இந்த மாதிரி நான் வாங்கினேன். இந்த இருக்கு பாருங்க வுட்டில், இது நல்லாவே இருக்குது. இது வாங்கிலே நான் வந்து இந்த இதுக்கு இதில் ஃபிட் ஆகிற மாதிரி பாக்ஸ் பார்த்துட்டு தான் நான் இதை எடுத்து நிறைய பாக்ஸ் வச்சு பார்த்தேன். 2-3 இது செட் ஆச்சு. ஆனால் இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால இது தனித்தனியாக தான், இது செட்டு கிடையாது. இதில் 2 வாங்கியிருக்கேன் நான். இதோட ரேட், இது நல்ல வுட்டு தான், நல்ல ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குது. இது வந்து ரேட்டு 550 வாங்கியிருந்தேன். இது நானே தான் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சின்ன சின்ன குட்டி பவுல்ஸ். இதெல்லாம் வீடியோ பர்பஸ்க்காக வாங்கினது. இது ரேட்டு 110 ரூபாய். ரெண்டு இது வாங்கினேன், ஒன்று ஒரே மாதிரி 2, அப்புறம் இது ஒன்று. இது 140. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா, வீடியோக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் இது ரொம்ப நாளாக அந்த வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்பிளில் ஆனால் வெளியூர்னால நல்லா நீட்டாகவே பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் ஹார்டான பொருட்கள்லாம் இடிக்க முடியாது. லைட்டாக பூண்டு மிளகு ஜீரகம்லாம் லைட்டாக தட்டிக்கலாம் அப்படின்னாங்க. நல்லா ஆனால் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உள்ளே கொஞ்சம் குறை குறைன்ட்டு இருக்கு, வெளியில் நல்ல ஃபினிஷிங் நல்லாயிருக்கு. இது வந்து ரேட் வந்து 350. இதில் ரேட்டு இல்லை, ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்குது நல்லா. இது 350 அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது 350க்கு நல்ல நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறம் இது வந்து நம்ம டிஷ்யூ ஹோல்டர், இது டைனிங் டேபிளில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். சரி, இதோட ப்ரைஸ் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது ப்ரைஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். எனக்கு இந்த குவாலிட்டிக்கு வந்து ப்ரைஸ் கூட தான் போட்டிருந்தாங்க. இதில் ப்ரைஸ் இல்லை, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் இந்த மாதிரி இது இப்போ பார்த்துருப்பீங்க இந்த ஆன்லைனில் இந்த அங்கங்கே ஒயரெல்லாம் வருது பாருங்க. வீட்டில் அந்த ஒயர்ஸ் எல்லாம் வராமல் அங்கங்கே அப்படி தொங்கிட்டு இருக்காமல் இருக்கிறதுக்கு இதை வந்து இப்படி சவத்தில் வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு இதில் ஃபிட் பண்ணி விட்டுறலாம். நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இது இந்த ரீயூசபிள் கிச்சன் டவல் இருக்கு இல்லையா, இது ஒன்று 190 போட்டிருந்தாங்க. ஆனால் இது ஆன்லைனில் வந்து இதை விட சீப்பாக கிடைக்குதுங்க. நான் 4 பீசஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்குது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் இது யூஸ் பண்ண போகிறேன். அதனால் ஒன்று சாம்பிளுக்கு வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். எத்தனை தடவை இது யூஸ் ஆகும் அப்படின்னு தெரியலை. யூஸ் பண்ணையில உங்களுக்கு நான் வந்து இது ரிவ்யூ போடுறேன். அது போக இந்த டிஷ்யூ ஹோல்டர். டிஷ்யூ ஹோல்டர் வந்து உட்டு தான். எனக்கு தெரிஞ்சு இந்த டிஷ்யூ ஹோல்டரும் இந்த டிஷ்யூ பாக்ஸ், பேப்பர் வைக்கிற பாக்ஸ், இது ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு விலை கூட. மற்றெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. அப்புறம் இந்த ஒரு பொருள், இதுவும் கவுண்டர் டாப் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு தான் வாங்கினேன். இது ஒரு கட்லரி ரேக் தான். ஆனால் வந்து ஆயில் பாட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது. இது வாங்கினது பார்த்தீங்கன்னா ஹோம் சென்டரில் வாங்கினேன். இதுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி ஆயில் பாட்டில்ஸோட சேர்த்து வாங்கியிருந்தேன். இதை பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஹோம் சென்டரில் ஆஃபரில் வாங்கின பொருட்கள் அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாருக்கா தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதான் நான் கவுண்டர் டாப் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வாங்கியிருக்க பொருட்கள். ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதை நான் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, ரிலாக்ஸ் ரெசிபிஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.